ஆத்தும நேசரின் அங்க மகத்துவங்கள். தியானம் 11. ஆத்தும நேசரின் தோள் 1ஆம் பங்கு. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவருடைய கர்த்தர்த்துவத்தின் பெருக்கத்துக்கும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. தாவீதுடைய வீட்டின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன். ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு அவன் பூட்டுவான். போதனை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தோள்களை பற்றிய 5 குறிப்புகள் வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளன. ஆனால் இன்று நாம் 2 குறிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக, கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருந்தது. இயேசு கிறிஸ்துவின் மனுஷ அவதாரத்திற்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்த தீர்க்க தரிசனம் அது. அவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆளுகை மிகுந்தவர் என்பதை அறிந்திருக்க வேண்டும். மேலும் சவுலை பற்றி நாம் பார்க்கும் பொழுது எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழ் இருந்தார்கள் என்று கூறும் பொழுது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைவிட கர்த்தத்துவமாய் விளங்கியிருப்பார் என்று நாம் அறிந்து கொள்ள முடியும். சாஸ்திரிகள் அவரை வந்து பணிந்து வணங்கிய போது அவர்களும் அவருடைய கர்த்தத்துவத்தை அறிந்திருக்க வேண்டும். செபதேயுவின் மனைவி தன்னுடைய 2 குமாரர்களை அவருடைய வலது பார்சத்திலும் இடது பார்சத்திலும் வைத்து கொள்ளும் என்று சொல்லி வேண்டுதல் செய்த போது அவளும் அவருடைய கர்த்தத்துவத்தை அணிந்திருக்க வேண்டும். நாத்தான்வேலும் பல வழிப்போக்கரும் அவரை இஸ்ரவேலின் ராஜா என்று அழைத்திருக்கிறார்கள். 5000 பேர் ஒரு முறை கிறிஸ்துவை ராஜாவாக மாற்றப் போகிறோம் என்று சொல்லி அவருடைய கர்த்தத்துவத்தை அணிந்திருக்கிறார்கள். அதே போல சிலுவையில் அவர் தொங்கப்பட்ட போது கூட பரியாசத்தால் இவர் யூதருடைய ராஜா என்று அவர்கள் அடித்திருந்தாலும் அவர்களும் அவருடைய கர்த்தத்துவத்தை அறிந்திருந்தார்கள் என்று சொல்லியே நாம் கூற வேண்டும். இரண்டாவதாக, ஒரு திறவுகோலும் அவர் தோளின் மேல் இருந்தது. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய தோளினால் ஒரு திறவுகோலை வைத்தார். அவரிடம் 2 திறவுகோல்கள் இருந்தது. ஒன்று பாவ மன்னிப்பு, இன்னொன்று பாவத்திற்கு கொடுக்கும் தண்டனை. மாம்சத்தில் அவர் வெளிப்பட்ட போது பாவ மன்னிப்பு என்கின்ற திறவுகோலை வைத்து அவர் காத்திருக்கிறார். தியானம். என் ஆத்துமாவே, நாம் இதுவரை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பல சரீர உறுப்புகளை பற்றி பார்த்து வருகிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கர்த்தத்துவம் அவருடைய தோளில் எவ்வளவாய் பிரகாசிக்கிறது. அவருடைய தோளில் பாவ மன்னிப்பு என்கின்ற வார்த்தை எழுதியிருக்கிறது. நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் வந்து நம்முடைய மாம்ச இச்சைகளையும் லோக ஆசைகளையும் பாவங்களையும் துறந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தோளிற்குள் சென்று அவருடைய திறவுகோலால் பூட்டும்படி நாம் கேட்டுக்கொள்வோம். அப்போது பிசாசாலும் யாராலும் நம்மை எதுவும் செய்ய முடியாது.
ஜெபம். கர்த்தர்த்துவத்தை தோளின் மேல் ஏந்தி கொண்டிருக்கிற எங்கள் இயேசு மகாராஜாவே, பாவிகளாகி எங்களை உம்முடைய கர்த்தர்த்துவத்தால் காத்து பாவ மன்னிப்பாலும் சமாதானத்தாலும் ஆத்தும நகரம் சுகமாய் தங்கும்படி உம்முடைய ஜீவ வாசலை எங்களுக்கு திறந்து நீரே அடைக்கலமாக, தஞ்சமாக, புகலிடமாக எங்களை பாதுகாத்து பாவியாக எங்களை தள்ளிவிடாமல் ஏற்றுக்கொள்ளும்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம். ஆமென்.